ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே சண்டே மதியானம் தான் அந்த vlog வந்து எடுக்கிறேன். இன்றைக்கி காலையில் வந்து நான் வந்து வேலை செஞ்சது ஒன்றுமே எடுக்கலை. இப்போ வந்து இதில் அடுப்பில் சாதத்துக்கும் வச்சுட்டேன். தீபத்தை வச்சு அது சாதமும் நல்லா அரிசிலாம் போட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு இந்த சைடில் வந்து கொஞ்சம் சாம்பார் தான் வச்சுருக்கேன் மண்சட்டியில். சாம்பார் வந்து நை காலையில் இட்லியை வச்சேன்னா அதுக்கு சாம்பார் வச்சுருந்தேன் குக்கரில். அந்த சாம்பாரை அந்தால சரி மண் சட்டியில் நம்ம போட்டு வச்சிட்டோன்னா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கோம். நைட்டுக்கும் ஊற்றி சாப்பிட்டுக்கிடலாம். தேவைன்னா பிறகு நாளைக்கு காலையிலைக்கும் உதவும், புளிக்காது. நம்ம இப்படி நல்லா வற்ற வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்காக தான் நல்லா தீ வந்து நல்லா எரியுது. அதனால் அதையும் அடுப்பில் வச்சேன். குக்கர்லேருந்து மாற்றிட்டேன். அதுக்கு பிறகு இந்த பக்கம் வந்து கொஞ்சம் ரசம் தான் இருக்குது. மறுபடியும் அவங்க சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அந்த சிக்கனுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி சரி என்ன அதை அலசி நம்ம எடுக்கணும். கொஞ்சம் துண்டுகள் எடுத்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு எடுக்கணும். கொஞ்சம் மீதமாக இருக்கிற கொஞ்சம் சிக்கனை வந்து என்ன செய்யணும்னு நினச்சிருக்கேன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம், நாளைக்கு உதவும்னு. அடுப்பு எல்லாமே நல்லா தொடச்சி நீட்டாக வச்சுட்டேன். டைனிங் டேபிள்லையுமே எல்லாத்தையுமே தொடச்சிட்டேன். அதில் வந்து காலையில் வச்ச இட்லி தான் இருக்குது. மறுபடியும் இதில் பழைய மீன் குழம்பு கொஞ்சோண்டு இருக்குது. அந்த ரெண்டும் இருக்குது. அது வந்து பிளாக்கிக்கு ஊற்றுறதுக்கு தான் அந்த மீன் குழம்பு வச்சுருக்கேன். இப்படி தான் இருக்குது. நம்ம அப்படியே வெளியில் போய் பார்க்கலாம். கொஞ்சம் வந்து தேங்காய் வந்து உரித்தோம் அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னேன்ல, அந்த தேங்காவை நாங்கள் என்ன செஞ்சுருக்கோன்னு சொல்லி பாருங்கள். தேங்காய் உரித்து காய வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கலல்ல, அதை நல்லா சீவிட்டோம். கொஞ்சம் நல்லா சேர்வை போல் சீவி அதை வந்து இப்படி பாயில் தான் கொஞ்சம் வலை போட்டு தான் காய வச்சுருக்கேன். ஏன்னா வீட்டில் கோழி இருக்குதா, அதனால் கோழி வந்து கொத்தி அவ்வளோத்தையும் தின்னுட்டு போயிடுது. அதனால் சரி ஒரு பாயை விரித்து கொஞ்சம் வெயில் வந்தோடனே அந்தால அதையும் கொண்டு கொஞ்சம் பிரித்து எடுத்து போட்டேன். இனிமேல் அதை வந்து ரெண்டு மூணு நாள் காய போட்டுட்டு அப்புறம் அந்தால ஆட்டணும். ஆனால் இன்றைக்கே நல்லா காஞ்சிடுச்சு. அதில் உடச்ச சிரட்டை எல்லாமே இந்தா இருக்குது பார்த்தீங்களா. மறுபடியும் வீடு அப்படி இப்படி தான் இருக்குது. எனக்கு கொஞ்சம் இனிமேல் தூக்கணும். அது வந்து ஆட்டுக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சு வச்சுருந்தேன், அதனால் அது இருக்குது. மறுபடியும் ஏன்னா ஹால்லாம் ஒன்றுமே க்ளீன் பண்ணலை, ப்ரேயர் நடந்துகிட்டு இருந்ததில்ல, அதனால் இருக்கிற வேலையே இப்போ தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இனிமே தான் நம்மளுடைய சமையல் வேலையை வந்து பார்க்கணும். தேவையான அளவு கொஞ்சம் இறைச்சியை போய் எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம செய்யணும். இறைச்சிக்கு இது என்ன செஞ்சேன்னா குக்கரில் முதல்ல இறைச்ச கழுவுன உடனே கொஞ்சம் வத்தல் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், மறுபடியும் கொஞ்சம் சிக்கன் மசாலா பொடி எல்லாமே போட்டு கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டுட்டேன். கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா கையால் விரசி வச்சுட்டேன். மல்லி இலை, புதினா இலை, ரம்ப இலை எல்லா இலையுமே போட்டுட்டேன். போட்ட பிறகு தான் நான் அடுப்பில் குக்கரில் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் மட்டும் போட்டுட்டு அந்த இறைச்சி அவ்வளோ நல்லா விரசி வச்சுருந்தேன்ல அதையும் தூக்கி உள்ளே போட்டுட்டேன். போட்டு தான் இன்றைக்கி அது அப்படி வச்சேன். ஏன்னா அது ஒரு அரை மணிக்கூர் அப்படியே ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை உங்கள்கிட்ட காமிக்கலை. அதுக்கு பிறகு அந்தால சரி குக்கரில் நம்ம வச்சுருவோன்ட்டு அதுக்கிற குக்கரில் தான் அந்த இறைச்சி அந்தால போட்டேன். என்னமே என்ன செய்யணும்னா தண்ணி நல்லா ஊறி வந்துக்கிட்டே இருக்கா.
அதனால் தண்ணி ஒன்றுமே ஊற்ற வேண்டாம். நல்லா நம்ம வேணுமே மூடி வச்சு வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டு ம இதுக்கும் என்னதெல்லாம் போட்டிருக்கேன்னா கொஞ்சம் வத்தல் தூள், மறுபடியும் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், மறுபடியும் மிளகுத்தூள், சீரகத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மறுபடியும் கொஞ்சம் கரம் மசாலா இவ்வளோ போட்டு அதையும் வரசி வச்சுருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போடலை, இதெல்லாம் போட்டு அதையும் நல்லா விரசி வச்சு வச்சுட்டேன். அதான் இருக்குது. மறுபடியும் கொஞ்சோண்டு இஞ்சி இருக்குது. அந்த இஞ்சை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். நாளைக்கு காலையில் கொஞ்சோண்டு இறைச்சி இருக்குது, அதுக்கு எடுத்துக்கிடலாமா, அதுக்காக தான். இனிமே அந்த இறைச்சியை நான் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் பொரிக்கணும். அந்த இறைச்சும் கொஞ்சம் வெந்துடும். இன்றைக்கி வந்து மசாலா ஒன்றுமே போடலை அதுக்கு. ஏன்னா நான் போட்டிருக்க மசாலா தான், தேங்காய்லாம் ஒன்றும் அரைச்சி போட வேண்டாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதுக்கும் இதுவும் நல்லா நல்லா அழகாக வரும். நல்லா உப்பு எல்லாமே உப்புலாம் போட்டு விரசி வச்சிருவோமா, அதனால் நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். மறுபடி கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டு வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து சாதம் வந்து கொஞ்சம் வெந்துகிட்ருக்கு, எனக்கு கொஞ்சம் தான் வேகணும். இந்த பக்கம் ரசம் வந்து இன்றைக்கி வைக்கல, அது நேற்று வச்ச ரசம் இருந்துச்சு, அதனால் அந்த ரசம் போதும் அப்படின்ட்டு அதுவும் வச்சுருக்கேன். போதும். கொஞ்சம் சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குல்ல, அது மாதிரி சிக்கன் இது இருக்கா, அதுக்கப்புறம் சிக்கன் பொரிப்பு இருக்குது, அதனால் அதை வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. என்னமே இது கொஞ்சம் இந்த தண்ணி கொதிச்சுட்டு இது கொஞ்சம் இந்த கொதிச்சு வருதா, என்னமே நான் ஒரு நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கிட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சு வச்சிடலாம். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே இப்படி தான் இருக்குது. சிக்கன் வந்து இந்த பக்கம் பொரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம சிக்கன் பொரிச்ச உடனே இதையும் நம்ம எடுத்து வச்சு வச்சிடலாம். அந்த பக்கம் குக்கர் விசில் போட்டு அதையும் வச்சு வச்சாச்சு. என்ன அதுவும் வெந்துடும். சாதமும் வெந்துடுச்சு. என்ன சாதத்தையும் அதில் வடிக்கணும். அதுவும் வடிச்சிட்டேன் அப்படின்னா கொஞ்ச நேரம் பொடியை போட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம நல்லா வெந்துட்டு கொஞ்சம் என்ன இந்த என்ன வடிக்க தான் செய்யணும். அந்த அளவுக்கு அழகாக வெந்து வந்துட்டு என்ன இதை வந்து கொஞ்சம் நம்ம இது பண்ணிட்டோன்னா பிறகு மதியத்துக்கு வந் மதியானம் முடிச்சுட்டு நைட்டுக்கு வந்து டிஃபன் தான். ஏன்னா ஒரு நேரத்துக்கு சாப்பாடு போதும். அதனால் சிக்கன் இருந்தாலும் அதையும் வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. அப்படி இருக்குது. அதுக்கு பிறகு இந்த வேலைகள் எல்லாத்தையும் முடிக்கணும். முடிச்சுட்டு நைட்டில் நம்மளுடைய கிச்சன் நைட்லேயும் சாப்பாடெலாம் கொடுக்கணும். அப்புறம் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணணும். அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். ஏன்னா தேங்காய்லாம் கொஞ்சம் காய போட்டிருக்கேன், அதெல்லாம் இனிமேல் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து நைட் ஆகிடுச்சு. நான் சாதத்துக்கு மறுபடியும் தண்ணி ஊற்றி வச்சு வச்சுட்டேன். நாங்கள் நைட்டில் சாப்பிட்டாச்சு. இந்த சாம்பார் இவ்வளோ தான் இருக்குது. சரி, நாளைக்கு காலையிலக்கு டிஃபனுக்கு உதவும். அதில் வந்து ரசம் தான் இருக்குது, பழைய ரசம் தான். அந்த அடுப்பெல்லாம் கழுவிட்டேன் பார்த்தீங்களா. மதியானம்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. மறுபடியும் நைட்லேயும் பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி வச்சுட்டேன். பசங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ் எல்லாத்தையுமே. இதில் வந்து நம்ம பப்பாளி தான் இருக்குது, நம்ம மரத்தில் உள்ளது. நல்லா சின்னது தான், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பப்பாளி பழம். அதனால் அதான் அதில் இருக்குது. அதுக்கு பிறகு டைனிங் டேபிள் எல்லாமே கழுவிட்டேன்னா இவ்வளோ தான் கிச்சன் வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இனிமே வந்து நான் வந்து வீட்டுக்குள்ளே தான் தேங்காய் வந்து விரித்து போட்டிருக்கேன். அந்த தேங்காயை நம்ம இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. ஓரளவுக்கு எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். அடுப்பு எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்து எல்லா வேலையுமே க்ளீனாக முடிச்சாச்சு. வேலை வந்து முடிஞ்சிடுச்சு.
இந்த பக்கம் பெட்ரூமுக்குள்ளே தான் நான் போட்டிருக்கேன். இந்த நல்லா தேங்காய் இருந்தால் போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா காஞ்சிடுச்சு ஓரளவுக்கு. நான் வந்து ஃபேன் காற்றுல தான் போட்டிருக்கேன். அதனால் நல்லா காயட்டோன்னே இதை காஞ்சிட்டு அப்படின்னா நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு கூட நம்ம எண்ணெயை ஆட்டி எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த விளாக் வந்து இதோட முடிச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.